ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த மாதிரி காலாண்டுக்கான லீவு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அக்டோபர் 3 வந்து நமக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் ஆயிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 9 நாளைக்கு வந்து விடுமுறை விட்டு அக்டோபர் 7ஆம் தேதி வந்து ஸ்கூல் நமக்கு வந்து ரீஓப்பனிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அனைத்து மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அக்டோபர் 7 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் 10th 11th 12th students பார்த்தீங்கன்னா இந்த லீவை வந்து யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் ஸ்டடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் ஸ்டடி இல்லை அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பேருக்கு இந்த 9 டேஸ் லீவில் 12th biology botany and zoology, 11th biology botany and சுவாலஜியில் study plan, important questions இதெல்லாமே வேணும் அப்படின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு அதுக்கேற்ற மாதிரி ஸ்டடி பிளான் இதெல்லாமே அப்லோட் பண்ணுவோம். அதே போல் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்டம் சேலஞ்சுக்கான ஸ்டடி பிளான் இதெல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இருக்கக்கூடிய இந்த ஹாலிடேவை எக்ஸாம்ஸில் இப்போ நமக்கு வந்து குவார்டர்லி எக்ஸாம்ஸ் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே முடிகிற லாஸ்ட்டாக இன்னும் ஒரு எக்ஸாம்ஸ் தான் இருக்குது. ஸோ எக்ஸாம் முடிஞ்ச பிறகு எந்தெந்த சப்ஜெக்டில் நீங்கள் வந்து வீக்காக இருக்கீங்களோ அதை இந்த லீவை பயன்படுத்தி நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, படிச்சிங்க. ஏன்னா திருப்பி நம்ம ஆஃபர்லி படிக்கிறப்ப ஃபுல்லாக எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது. நமக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ் மார்க்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். 10th and 12த்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். 12th students வந்தீங்கன்னா நம்ம கட் ஆஃப் மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அந்த 1 மார்க்ஸ் 2 மார்க்ஸில் டிஃப்ரென்ஷியேஷன் வேரியேஷன் இதெல்லாமே வரும். ஸோ அதனால் அப்போ நம்ம கஷ்டப்படுறதுக்கு பதிலாக இப்போயே நீங்கள் அதை படிச்சிருங்க. ஸோ இந்த லீவை வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணி படிங்க. எத்தனை பேருக்கு வந்து ஸ்டடி பிளான்ஸ் இதெல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லீவை என்ஜாய் பண்ணுங்கள். ப்ளஸ்ஸு எக்ஸாம்ஸ்க்கும் ஃப்யூச்சரில் கஷ்டப்படாமல் படிக்கிறதுக்கு இப்பயே கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிருங்க. ஸோ யாருக்கெல்லாம் ஸ்டடி இருக்குது, யாருக்கெல்லாம் ஸ்டடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.